இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமா என்ற நத்தானியேலின் வார்த்தைகளை குறித்து இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நாம் வாழுகிற சமூகத்தில் மற்றவர் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய தவறுதலான எண்ணங்களின் அடிப்படையில் அடுத்தவரிடம் இருக்கின்ற நிறைகளை உற்று நோக்க நாம் தவறுபவர்களாக பல நேரங்களில் செயல்படுகின்றோம். ஆனால் எப்போதும் எதிர்மறை எண்ணங்களோடு பயணிப்பதை நிறுத்திவிட்டு நாம் நேர்மறையான எண்ணங்களோடு ஒவ்வொரு மனிதர்களையும் புரிந்து கொண்டவர்களாக நமது வாழ்வை அலங்கரித்து கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் செய்கிற செயல்களின் உண்மைத்தன்மையை, நாம் செய்கிற செயல்களின் நன்மைத்தனத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என நாம் எண்ணுவது போலவே நாமும் மற்றவர்களின் செயல்களில் இருக்கின்ற நன்மைத்தனங்களை கண்டுகொள்ளவும் அவர்களின் நன்மைத்தனங்களை ஊக்கப்படுத்துகின்ற நபர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.